அரக்கோணத்தில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் சண்முக சுந்தரம் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இதில் கிராம நிர்வாக அலுவலர்கள் லட்சுமி நாராயணன், கார்த்திக் உள்ளிட்ட அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இதில் நகராட்சி ஆணையாளர் ரகுராமன், பொறியாளர் செல்வகுமார், சுகாதார அலுவலர் மோகன், நகர்மன்ற உறுப்பினர்கள் மாலின், கங்காதரன், மல்லிகா, நகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழா ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர் தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் வீரா என்ற புருஷோத்தமன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.